ஸோ எப்பவுமே இந்த சேனலில் வந்து நம்ம புத்தகம் தான் வந்து புத்தகம் புத்தகம் ரிலேட்டடாக உள்ள சிறுகதை போட்டி அதை பற்றிலாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். புத்தகங்களை பற்றி நிறைய விமர்சனமே வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம். விமர்சனம்ன்றதுன்னா புத்தகங்களை பற்றி நான் படிச்சதுலேருந்து என்னோட அனுபவத்துலேருந்து சில சாப்டர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம். பட் இப்போ வந்து எந்த புத்தகத்தை பற்றி இல்லாமல் புத்தகத்தோட offers பற்றி சொல்லலாம் அப்படின்னு நான் ரீசெண்டாக வந்து ரெண்டு மூணு புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ அந்த ஆஃபர் பற்றி சொல்லலாம் அப்படின்னு. நம்ம எல்லாத்துக்குமே நிறைய பேர் அந்த புத்தகம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், சீர் வாசகர் வட்டம்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து இருக்கும், ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து எந்தெந்த நூல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பிரபலமான புத்தகங்களோ அது வந்து ரொம்ப கம்மியான விலையில வந்து நிறைய பிரிண்ட் போட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த உலக சினிமா அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து ஒரு அறுநூத்தம்பது பேஜ் இருக்கும். பட் அதை வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நூறு ரூபாய் நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாங்க. ஸோ எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரட்டும் அப்படின்னு புதுமை பித்தன் கதைகள், அந்த தாய் நாவல் அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல நல்ல புத்தகங்களை வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டுட்டு அவங்க எப்போவுமே வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. சீர் வாசகர் வட்டம் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் இருக்கும். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அவங்களே வந்து ஒரு வெப்சைட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த சீர் அதை அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இத்தனை நாள் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புவீங்க, நாங்கள் வந்து பார்சல் அனுப்பிச்சுட்டு இருந்தோம், இப்போ வந்து நீங்களே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வெப்சைட்டே வந்து ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கூத்தொன்று கூட்டிட்டு அப்படின்னு சொல்லி யுவர் எஸ்கர், அந்த எனக்கு கரெக்டாக அந்த பேர் தெரில, அந்த சாகித்ய அகாதமி வந்து ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த ஒரு யுவர் எஸ்கர் விருது வந்து கூத்தொன்று கூட்டிட்டு அப்படின்ற ஒரு புத்தகத்துக்கு வந்து கிடைச்சிச்சு. அந்த புத்தகம் வந்து எல்லா வெப்சைட்லேயுமே வந்து ஒரு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது ரூபா வரையும் போட்டிருந்தாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட வெப்சைட் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறனால அதோட ஆஃபராக வந்து கிட்டத்தட்ட வந்து நூறுரூபான்னு கொடுக்குறாங்க. பட் கொரியர் சார்ஜோட வந்து நூற்றி நாற்பது ரூபா. நீங்கள் நிறைய புத்தகம் வந்து அந்த புத்தகத்தோட கவுண்ட் வந்து நிறைய ஆர்டர் பண்ணால் கொரியர் சார்ஜ் கூட இல்லை அப்படின்றாங்க. ஸோ நூற்றி எழுபது ரூபா புத்தகத்தை வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. கூத்தொன்று கூட்டிட்டு அப்படின்னு ஒரு விருது வாங்கின ஒரு புத்தகம். அதுதான் வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஆஃபராக. அதுக்கப்புறம் கூட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து அஞ்சு புத்தகங்கள் சேர்த்து ஆயிரத்தி எட்நூறுரூவா உள்ள புத்தகங்கள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. முக்கியமான ஒரு அஞ்சு புத்தகங்கள், the hundred அப்படின்ற ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் மெக்கால மெக்காலயா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அந்த ஒரு புத்தகம் சொல்லிட்டு ஒரு அஞ்சு புத்தகம் வந்து ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு பக்கம் வர புத்தகம் வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு விலை வர ஒரு புத்தகம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இதையுமே நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஆஃபர் என்ன வந்து இறைவி அப்படின்னு சொல்லி இறைவி புக் ஸ்டோர்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பேஜ் எப்பவுமே இருக்கும். நான் நிறைய அவங்கள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். நிறைய புக்ஸ் வந்து யூஸ்டு புக்ஸோ இல்லை புது புக்ஸ் பழைய புக்ஸ் எல்லாமே வந்து விற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டூ வீக் முன்னாடி வந்து த்ரீ நைன்ட்டி நைன் ஆஃபர்னு போட்டாங்க. ஸோ த்ரீ நைன்ட்டி நைனுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு அந்த இன்ஸ்டாகிராமில் வந்து இறைவி புக் ஸ்டோர்னு இருக்கும். நீங்கள் த்ரீ நைன்ட்டி நைன் பே பண்ணி உங்களுக்கு எந்த எழுத்தாளர் பிடிக்குமோ அவங்கள சொன்னீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு மூணு புக்கும் அவங்க இருந்து ஒரு மூணு புக்கும் கொடுப்பாங்க. மொத்தமாக த்ரீ நைன்ட்டி நைனுக்கு வந்து ஆறு புத்தகங்கள்னு சொல்லி அந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. நானுமே ஆர்டர் பண்ணேன். இந்த சேனல்லே வந்து நம்ம அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். Iraivi surprise offer three ninety nine. நமக்கு வந்து எந்த புத்தகம் அனுப்ப போகிறோம்னு சொல்ல மாட்டாங்க. பட் வந்து அதை பார்க்குறப்ப வந்து செம்ம செம்ம ஒர்த்தாக இருக்கும். எனக்கு வந்து வெந்நீர் இரவுகள், கடலும் கிழவனும் சொல்லி ரெண்டு நாலஞ்சு புத்தகங்கள் வந்து எனக்கு எட்டு புத்தகங்கள் வந்துருந்துச்சு.
கயிறு, அந்த மாதிரி சின்ன புத்தகம் சின்ன புத்தகமாக ஒரு மூணு, பெரிய புத்தகமாக ஒரு அஞ்சுன்னு சொல்லி எனக்கு ஆறு புத்தகம் போல் எட்டு புத்தகமாக வந்துருந்துச்சு. நான் பே நான் பே பண்ண ஒரு த்ரீ த்ரீ நைன்ட்டி நைனுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அதுக்கு மேலேயே வந்து ஐநூறு ரூபாய்க்கு உள்ள புத்தகங்கள் தான் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ அவங்களே வந்து இறைவி புக் ஸ்டோரே வந்து இப்போ ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வந்து என்னென்னா வந்து யூஸ்டு புக்ஸு, பட் ஆனால் நல்ல கண்டிஷனில் உள்ள புக்ஸ் வந்து ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வந்து டென் புக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. த்ரீ நைன்ட்டி நைனுக்கு வந்து சிக்ஸ் புக்ஸ் ஃபோட்டோக்கு வந்து இப்போ ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு சர்ப்ரைஸ் ஆஃபரில் வந்து டென் புக்ஸ்னு போட்டிருக்காங்க. பட் இந்த இதில் வந்து நம்ம ஆத்தர் நேமில் எழுத்தாளர் நேம் சொல்ல தேவையில்ல. எந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும், வரலாறா இல்லை கவிதைகளா இல்லை கட்டுரைகளா இல்லை சிறுகதைகளா, அந்த மாதிரி வந்து எந்த ஜேர்னர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி புக்கை செலக்ட் பண்ணி அனுப்புவாங்களா. பட் இந்த இதுலேயுமே வந்து எந்த புத்தகங்கள் அனுப்ப போகிறாங்க நமக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக தான் அனுப்புவாங்களா. பட் ஆனால் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து பத்து புத்தகங்கள் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் ஆர்டர் பண்ணிட்டேன், இன்னும் எனக்கு வரல, இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும். இறைவி புக் ஸ்டோர்னு இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்தா வந்து அந்த பேஜ் இருக்கும், இறைவி புக் ஸ்டோர்னு. நீங்கள் அதுலேயுமே ஆஃப் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம சொல்ல வந்ததுன்னா வந்து சீர் வாசகம் மட்டும் புதுசாக வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க நிறைய offers வந்து அந்த கூத்தன்று கூட்டிகிட்டு அந்த புத்தகங்கள் கொடுக்குறாங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த புத்தகம் வேணாலும் அந்த சீர் வாசகர் வட்டம் அந்த ஒரு வெப்சைட்லேயே போய் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த இறைவி புக் ஸ்டோர், இந்த ரெண்டு ஒரு விஷயத்தை மட்டும் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல வந்தோம். ஸோ இது மாதிரி வந்து புத்தகம் ரிலேட்டடாக ஆஃபர் வந்தால் நம்ம கண்டிப்பாக வந்து இந்த சேனலில் வந்து நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இதை இன்னொரு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னா வந்து நெய்வேலி புத்தக கண்காட்சி ஜூலை நாலுலேருந்து ஜூலை பதினாலு வரையும் நடக்குது. இப்போ தான் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த ஒரு பத்து நாட்கள் வந்து நடக்க போகுது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு பூராவுமே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து புத்தக கண்காட்சி வந்து ஒரு ஒரு சிட்டிக்குமே நடத்திட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாமே சேர்ந்து. ஸோ இந்த கண்காட்சியுமே வந்து நெய்வேலியில் வந்து இப்போ நடக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில் வந்து மந்த் எண்டில் வந்து கோயம்புத்தூர் நடக்குது. ஸோ ஜூலை பதினாலுக்கு அப்புறம் ஜூலை இருபத்தேழு வரையும் அந்த கொடிசியா மைதானத்தில் வந்து கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் நடக்குது. நான் மொதல் மொதல் புக்கு படிக்க ஆரம்பித்து கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் தான் போய் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள்ட்ட வந்து என்னோட பர்த்டேக்கு போய் அவரை பார்த்து அவர்கிட்ட வந்து சைன்லாம் வாங்கிட்டு வந்தேன். நான் அவர் அவரோட புத்தகங்கள் தான் நான் நிறையா படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ நிறைய எழுத்தாளர்கள் புத்தகம் படிக்கிறேன். ஸோ அந்த ரெண்டு புத்தக கண்காட்சியோட இன்ஃபர்மேஷன் இதில் சொல்லலான்னு, நெய்வேலி புத்தக கண்காட்சி இப்போ நாலாம் தேதி நாளையிலேருந்து பதினாலாம் தேதி நடக்குது. அதுக்கப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆரம்பித்து கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் வந்து இருபத்தேழாம் தேதி வந்து நடக்குது. ஸோ நீங்கள் இந்த மாவட்டங்களில் நெய்வேலி இல்லை கோயம்புத்தூர் அந்த ஒரு மாவட்டத்தில் இருந்தால் தயவுசெய்து போய் கலந்துக்கோங்க. ஸோ புக் ஃபெஸ்டிவலில் வந்து நீங்கள் கலந்துக்கிறது எதுக்கு அப்படின்னா வந்து புத்தகம் வாங்குறீங்களோ இல்லையோ, பட் அங்கே போய் நிறைய அந்த புக் ஸ்டாலை பார்க்குறதுக்கும், அப்புறம் அங்கே நடக்கிற கலை நிகழ்ச்சிகள், அங்கே நடக்கிற சிறப்புரைகள், அங்கே நடக்கிற பேச்சுக்கள், அதெல்லாம் கலந்துக்கிட்டாலே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். தினையுமே வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஒரு ஒரு எழுத்தாளர், பேராசிரியர்கள், நிறைய வந்து விமர்சகர்கள் எல்லாமே வந்து பேசுவாங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டாபிக் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. அதை கேட்குறதுக்குமே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிச்சிருந்து நைட் ஒம்பது மணிலேருந்து உங்களுக்கு தினையுமே ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு ஸ்பீச் இருக்கும். பட் அந்த மாவட்டத்தில் உள்ள ஸ்கூலில் உள்ள எல்லா கலை நிகழ்ச்சிகளுமே வந்து ஒரு ஒரு நாள் வைப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரை வந்து புக் ஃபெஸ்டிவல் நடக்கும். அங்கே வந்து பத்து பர்சன்டேஜ் ஆஃபர் போடுவாங்க எல்லா புத்தகத்துக்குமே. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் புக் ஃபெஸ்டிவல் போனாலே வந்து உங்களுக்கு ஆஃபருக்கு ஆஃபரும் கிடைக்கும். நீங்கள் தேடின எல்லா புத்தகங்களுமே அங்கே கிடைக்கும். சின்னதாக ஒரு புத்தகம் வாங்கி படிக்கலாம் அப்படின்னா வந்து ரொம்ப விலை கம்மியான புத்தகங்களுமே கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு எழுத்தாளர் நீங்கள் போய் பார்க்கணுன்னா வந்து அவங்களுமே எல்லாம் வந்து அந்த ஒரு வாரம் ஒரு ஒரு எழுத்தாளர் வருவாங்க, பேச்சாளர்கள் வருவாங்க.
நம்ம டிவியில் பார்க்குற சில செலிப்ரிட்டிஸ் வருவாங்க, அவங்களோட பேச்சுக்கள்லாம் நடக்கும். அப்புறம் அங்கே ஸ்கூலில் அந்த ஏரியாவில் உள்ள ஸ்கூல் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் புக் ஒரு புக் ஃபெஸ்டிவல் போகும்போது இவ்வளோ நடக்கும். நீங்கள் புக்கு வாங்குறீங்களோ இல்லையோ, பட் ஆனால் நீங்கள் புக் ஃபெஸ்டிவலுக்கு போனால் அவ்வளோ அவ்வளோ அழகான விஷயங்கள் இவ்வளோ நடக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு பத்து நாளில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போனால் கண்டிப்பாக ஒரு புத்தகம் வாங்குவீங்க. அதுலேருந்து ஒன்று படிக்க ஆரம்பித்தா அதுக்கு அந்த வாசிப்பே வந்து பெருசாக வந்து உங்களை சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களுமே வந்து வாசிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சா போதும், என்னைக்காச்சும் ஒரு நாள் யாராச்சும் ஒரு நாள் எடுத்து வாசிப்பாங்க. அதுலேருந்து நம்ம நிறையா வாசிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த நெய்வேலி புக் ஃபெஸ்டிவலுக்கும் கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவலுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் அந்த மாவட்டத்தில் உள்ளவங்க போய் கலந்துக்கோங்க. நன்றி.